तू हीन दीना चिंतामणी तू तव भक्ता स्वर्धुनी तू बुडती यांना भव्य तरणी तू भीतासी आश्रय.
இந்த ஓவியின் பொருளாவது, நீரே ஏழை எளியவர்களுக்கு வேண்டியதை அருளும் சிந்தாமணி, உமது பக்தர்களை புனிதமாக்கும் தீர்த்தவாரியும் நீரே, அதாவது கங்கையும் நீரே. சம்சார கடலில் மூழ்கி தத்தளிப்பவர்களுக்கோ நீரே ஓடம், அஞ்சுபவர்களுக்கு புகலிடமும் நீரே அன்றோ என்று தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். இங்கு சிந்தாமணியை ஓமையாக தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார், குருவிற்கு ஓமையாக. ஆனால் சிந்தாமணியை காட்டிலும் குரு உயர்ந்தவர். இதற்கு பின்னர் நாம் இனி வரும் 56 மற்றும் 57வது ஓவிகளில் தாஸ்கனு மகராஜ் குருவை சிந்தாமணியோடு மட்டுமல்ல, காமதேனுவோடும் கற்பகத்தருவோடும் ஒப்பிடுவதை பார்க்க இருக்கின்றோம். இந்த மூன்றை காட்டிலும் எந்த விதத்தில் குருவானவர் உயர்ந்தவர்? ஏனெனில் சிந்தாமணி வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஒரு கல், ஒரு ரத்தின கல். சிந்தாமணி என்ற வார்த்தை, சிந்தா என்றால் ஒரு சிந்தை அல்லது ஆசை என்று பொருள்படும். அப்படிப்பட்ட ஒன்றை கொடுக்கக்கூடிய ஒரு கல் சிந்தாமணி. காமதேனு என்றால், காமம் என்றால் ஆசை, தேனு என்றால் கொடுப்பது, ஆசைப்பட்டதை கொடுப்பது காமதேனு. அதே போல கற்பகத்தரு என்று சொன்னால், தரு என்றால் மரம், கற்பக என்றால் அது ஒரு வகை விருட்சம். அந்த கற்பக விருட்சமானது வேண்டியவருக்கு வேண்டியதை தரும். நமது குருவும் கூட வேண்டியவர்களுக்கு வேண்டியதை தருவதில் சிந்தாமணி கல்லுக்கு நிகராகவும் காமதேனுவுக்கு நிகராகவும் கற்பகத்தருவிற்கு நிகராகவும் இருக்கின்றார். ஏன்னா கேட்கறதெல்லாம் கொடுத்துடுறாரு குரு. நம் பாபாவிடம் பிரார்த்திக்கும் அத்தனையும் நிறைவேறுகின்றன அல்லவா? அப்ப இந்த மூன்றோடும் ஒப்பிடுவது சரி, ஆனால் இந்த மூன்றை காட்டிலும் எந்த விதத்தில் குருவானவர் உயர்ந்தவர்? இங்கு ரெண்டு விளக்கங்களை நம்மால் காண முடிகிறது. ஒன்று, இந்த கற்பக தருவிற்கு ஒரு கதை சொல்லப்படுவதுண்டு.
இந்த கற்பகத்தருவின் அடியில் ஒரு மனிதன் எதிர்பாராத விதமாக அந்த மரத்தடியில் படுத்திருக்கின்றான். அவனுக்கு அது கற்பகத்தரு என்று தெரியவில்லை. அப்பொழுது அவன் நினைக்கின்றான், இப்ப ரொம்ப டயர்டா இருக்குமே, நமக்கு ஏதாவது கால் கையா யாராவது அமுக்கி விட்டாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சும்மா நினைக்கிறான். நினைச்சோடனே எங்கிருந்தோ வந்தாங்க ஒரு 2-3 பெண்மணிகள். அவங்க அப்படியே அவனுக்கு காலு கையெல்லாம் அமுக்கி மசாஜ் பண்ணி விடுறாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படி நினைச்சோன்னே இது நடக்குது அப்படின்னு. அப்பதான் அவனுக்கு தெரியுது, ஆஹா, நம்ம படுத்திருக்கிறது கற்பகத்தருவினுடைய அடியில் படுத்திருக்கின்றோம் அப்படின்னு நினைக்கிறான். அதை சோதிச்சு பார்க்கணுமே அப்படின்னோடனே, இப்ப எனக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல அறுசுவை உணவு வேணும் அப்படின்றான். அடுத்த நொடி அவன் முன்னால் அறுசுவை உணவுகள் பரிமாறப்பட்டிருக்கு. உடனே அதெல்லாம் சந்தோஷமா சாப்பிட்றான். நல்ல தூக்கம் வருது. உடனே நல்ல தூக்கம் வருது, தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அப்படியே சுத்தி பார்க்கறான், இது ஒரு வனாந்திரமா இருக்கு, திடீர்னு இங்க புலி வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த புலி அங்க வருது, அவனை அடிச்சு சாப்பிட்டுருது அப்படின்னு ஒரு கதை. ஆக இங்க என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்றால், கற்பகத்தரு, சிந்தாமணி, காமதேனு போன்ற வேண்டியதை கொடுக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இந்த ஆபத்தை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதாவது நம்ம கேட்கறதெல்லாம் கிடைச்சுக்கிட்டே இருந்தா நிச்சயமா ஒரு ஆபத்து அங்க பின்னாடி இருக்கு. எப்படி இந்த மனிதன் புலி வந்தா என்ன பண்றதுன்னு நினைச்சோன்னே அங்க புலி வந்து, ஏன்னா கற்பகத்தரு அதை கொடுத்துரும் இல்லையா, உடனே கொடுத்துருச்சு, புலி அங்க வந்துருச்சு, அடிச்சு சாப்பிட்டுருச்சு இவனை. இப்படி இந்த ஆபத்து குருவிடம் கிடையாது. இந்த மற்ற மூன்று பொருட்களிடமும் இருக்கக்கூடிய இந்த ஆபத்து. அதே போல இந்த மூன்றுக்கும் குருவிற்கும் இன்னொரு முக்கியமான வேறுபாடு உண்டு. இந்த மூன்றும் தன்னையே தராது. அதாவது குருவானவர் தன்னையே அர்ப்பணிப்பார். அந்த பக்தனுக்காக அல்லது அந்த சீடனுக்காக குருவானவர் தன்னையே அர்ப்பணிப்பார். அப்படிப்பட்ட ஒரு தன்மை இந்த மூன்று பொருட்களுக்கும் கிடையாது. அதாவது சிந்தாமணி கல் நம்மை சிந்தாமணியாக ஆக்கி விடுமா என்றால் இல்லை. காமதேனு நம்மை காமதேனுவாக ஆக்குமா என்றால் இல்லை. கற்பகத்தரு கற்பகத்தருவாக ஆக்குமா என்றால் இல்லை. ஆனால் குருவானவர் நம்மையே குருவாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவராக விளங்குகின்றார். இந்த இரண்டு அடிப்படை வேறுபாடுகள் இருப்பதை தாஸ்கனு மகராஜ் குறிப்பிட்டு இந்த ஓவியில் குருவினுடைய மேன்மையை குறிப்பதற்காக குருவையே சிந்தாமணி என்று கூறிய போதும் அவரே கங்கையாகவும் சம்சார கடலில் மூழ்கி தத்தளிப்பவர்களுக்கு அக்கறை சேர்க்கக்கூடிய ஓடமாகவும் அஞ்சுபவர்களுக்கெல்லாம் புகலிடமாகவும் விளங்குகின்றார் என்று போற்றி புகழ்ந்துள்ளார். ஜெய் சாய்ராம்.